பாவம் இல்லை, பாவத்திலே வாழ்ந்து இயேசு யார் என்று தெரியாமலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் விக்கிரக சடங்காச்சாரத்திலும் விபச்சாரத்திலும் மதுபானத்திலும் அநேக பாவத்தில் உள்ளவங்களுக்காக நரகத்தை நியமித்திருக்கிறார். நம்ம கெட்டு போன பொருளை குப்பையில கொட்டி ஒரு நாள் கொளுத்தி விட்டுடுவோம். அல்லேலூயா. நல்ல பொருளை தான் கொண்டு போய் வீட்டுல போய் சேர்ப்போம். நல்ல பொருளை தான் பீரோல வைப்போம். நல்ல பொருளை தான் வீட்டுக்குள்ள வைப்போம். கெட்டு போன பொருளை அனைத்தையும் கொண்டு போய் குப்பையில கொட்டிடுவோம். எல்லாம் குப்பை சேர்ந்த ஒரு நாளைக்கு கொளுத்தி விடுவோம். அல்லேலூயா. அதே போலதான் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தமான அலங்காரத்துடனே கடவுளை தொழுது கொள்ளுங்கள். நாம் பரிசுத்தமா வாழ்வதற்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நம்மளால் பரிசுத்தமா வாழ முடியாது. ஆனால் பரிசுத்தமா வாழ்ந்தவர் இயேசுவா இருக்கிறபடினாலே அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய வார்த்தையினாலே நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்முடைய எல்லா பாவத்திலிருந்து நீக்கி நம்மை சுத்தமாக்குது. நம்ம சுத்தமாவதற்கு நம்ம சோப்பு போட்டா சுத்தம்.